ஆழ்ந்து தெளிந்து வாக்களிக்கணும் ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத ஓட்டு போட போற ஐயா ஓட்டு போட போற அம்மா ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னாயே ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம் நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம் யார் யாருக்கும் ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி போட்டோம் இந்த நில மாற நான் வேற என்ன கூறையே இந்த நில மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற ஒன்னே ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உலக்கு மக்கள் சின்னம் ஒளி வாங்கி சின்னம் ஏ உழைக்கு மக்கள் சின்னம் அது ஒளி வாங்கி சின்னம் விலவாசி வாசி ஏறி போச்சு வாழ்க்கை நிலம் மாறி போச்சு ஏ விலவாசி வாசி ஏறி போச்சு வாழ்க்கை நிலம் மாறி போச்சு பாடுபட்ட ஏலசனம் பரித நிக்கலாச்சு நிக்க இந்த நில மாற நான் வேற என்ன கூற இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற ஓட்டு போட போற அம்மா ஓட்டு போட போற அப்பா ஓட்டு போட போற தங்க ஓட்டு போட போற தம்பி ஒதுங்கி நிற்காத கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிற்காத உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்ன ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம் என் அன்பு சொந்தங்களே என் அருமை உடன்பிறந்தார்களே நம்பி நிற்கிறோம் உங்களை